சாலையோர வியாபாரிகளின் கடைகளை அப்புறப்படுத்த முயன்ற நகராட்சி நிர்வாகிகளை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்ட சாலையோர வியாபாரிகளால் பரபரப்பு. Tirupur மாவட்டம் பல்லடம் நகராட்சிக்குட்பட்ட என் ஜி ஆர் சாலை நூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள் சூழ்ந்து காணப்படும் பகுதியாகும். இந்த பகுதியில் சாலையோர வியாபாரிகள் பல ஆண்டு காலமாக கடை வைத்து நடத்தி வருகின்றனர். அதேபோல் சாலையோர வியாபாரிகள் தள்ளுவண்டி கடைகளை நடத்தவும் வியாபாரம் செய்யவும் நகராட்சி நிர்வாகம் அனுமதி அளித்து ஸ்மார்ட் கார்டு போன்ற அட்டை ஒன்றையும் கொடுத்துள்ளது. இந்த நிலையில் சாலையோர வியாபாரிகளால் என் ஜி ஆர் சாலையில் உள்ள வணிக நிறுவனங்கள் மற்றும் கடைகள் பாதிக்கப்படுவதாக கூறி வணிக கடை உரிமையாளர்கள் தொடர்ந்து நகராட்சியில் புகார் அளித்து வந்தனர். இதனிடையே திடீரென்று அங்கு வந்த நகராட்சி நிர்வாகத்தினர் சாலையோர வியாபாரிகள் வைத்திருந்த கடைகளை அப்புறப்படுத்த முயன்றனர். தொடர்ந்து அங்கிருந்த சாலையோர கடை வியாபாரிகள் அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்த தகவல் அறிந்த பல்லடம் போலீசார் சம்பவ இடம் விரைந்து சென்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆணையாளரிடம் இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தெரிவித்ததை தொடர்ந்து அவர்கள் கலந்து சென்றனர். இதுகுறித்து சாலையோர வியாபாரிகள் கூறுகையில், நகராட்சி நிர்வாகமே அதற்கு அனுமதி கொடுத்துவிட்டு தற்பொழுது கடைகளை அப்புறப்படுத்துவது வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் உள்ளதாகவும், எனவே உடனடியாக சாலையோர வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
என் பேர் மல்லிகாங்க. நான் வந்து ப ப பத்தாயிரத்தில் இருக்கிறேன். ஐம்பது வருஷமா நான் தள்ளுவண்டி போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன். சாலையோர வியாபாரியம் எல்லாருமே எங்கள் வீட்டில் எல்லாருமே அதான் பண்ணுறோம். இப்போ வந்து திடீர்னு வந்து நகராட்சி வந்து எடுக்க சொல்லி இது பண்ணாங்க. நாங்கள் எம்ஜிஆர் ரோட்டில் வியாபாரம் பண்ணுறோம், வேறு எங்கேயும் போகல. ஐம்பது வருஷமா நான் வேறு எங்கேயும் போகலைங்க, எம்ஜிஆர் ரோட்டில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோம். திடீர்னு வந்து இப்போ எடுங்கன்னா நாங்கள் எங்கே எடுத்துட்டு போகிறது? ரோட்டில் தள்ளி விற்கிறதுங்களாமா. எனக்கு வயசு ஐம்பத்தேழாச்சு, நான் எங்கே ரோட்டில் தள்ளுறது? ஆ தள்ளு வண்டியில் எப்படி நான் தள்ளி விற்கிறது? பத்த வேலை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நாங்கள் என்ன வேலை ரோட்டில் உட்காந்தாங்க. எங்களுக்கு வழி வேணுமில்லங்க, சாப்பாடு வழி வேணுங்களா? ரோட்டில் உட்காந்தோம். ஐம்பது வருஷம் ஆச்சு. இன்னைக்கு நேரத்தில் நான் ஐம்பது வருஷம் கேட்குறேன். பள்ளிக்கூடம் கூட போகாம சந்தைகளே கதின்னு சொல்லி இருந்துருக்கேன். எனக்கு இப்போ வந்து எடுத்து போனாலும் எங்கே ரோட்டில் தள்ளுறது? கேட்டா நீ ரோட்டில் தள்ளி விடு அப்படின்னா ஐம்பத்தாறு வருஷம் தள்ளி விற்க முடியுங்களா? ஆ புள்ள குட்டிகள்லாம் எல்லாம் கல்யாணம் பண்ணி போனாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருக்கிறோம். சோறு தண்ணிக்கு எங்களுக்கு என்ன வழி என்ன?